வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் பிஜேபி சார்பாக வடிவுடையம்மன் கோவில் முன்பு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார் தமிழிசை சவுந்தரராஜன். கோடை வெயிலில் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நாள்தோறும் குடிதண்ணீர் விநியோகிக்கும் விதமாக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் சன்னதி தெரு கோவில் மண்டபம் முன்பு இன்று 27.3.2025 காலை மண்டல் தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் தமிழக முன்னாள் பாஜக தலைவர் மற்றும் புதுச்சேரி முன்னாள் துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கிரணிப்பழம், மோர், குளிர்பானம் உள்ளிட்டவை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு முன்னதாக வடிவுடையம்மன் கோவிலில் தனது தந்தையார் குமரி ஆனந்தன் நலம் பெற வேண்டி வடிவுடையம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் NL Nagaraj, மாவட்ட பொதுச் செயலாளர் த. ஜெய்கணேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார், முன்னாள் மண்டல் தலைவர் SKT Ravi, Varadhan, Boopalan, Boominathan, Srinivasa Reddy மற்றும் மாவட்ட மண்டல் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் தமிழிசை சவுந்தரராஜன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என் தந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வடிவுடை அம்மனை பிரார்த்தனை செய்துட்டு வந்திருக்கேன். அவங்கள பார்த்துட்டு வரதான் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. நான் இன்னொரு மயிலாப்பூரில் ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும். முதல்ல தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தமிழுக்காகத்தான் போராடுகிறது என்பதை நான் வலிமையாக பதிவு செய்கிறேன். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏன் வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், தாய் வழி கல்வியை தமிழ் வழி கல்வி 5வது வரைக்கும் படிக்கணும்னு தான். இது எல்லாத்துக்கும் பதில் சொல்றவங்க, நான் ஒரு தமிழறிஞரின் அரசியல்வாதி மக மட்டும் இல்லை, தமிழறிஞரின் மகள். நான் அஞ்சாவது வரைக்கும் நான் தமிழில் தான் படித்தேன். கனிமொழி தமிழில் படித்தாங்களா? உதயநிதி தமிழில் படித்தாரா? இன்ப நிதியை தமிழ் படிக்க வச்சாங்களா தமிழ் மீடியத்தில்? ஆக தமிழக மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஏமாற்றுகிறது. தங்கள் வீட்டு குழந்தைகள், செல்வந்தர் வீட்டு குழந்தைகள் எல்லாம் 3 மொழி படிக்கணும், வேண்டியதை படிச்சுக்கணும். ஆனால் சாமானிய மக்கள் இதை படிக்கக்கூடாது என்று தமிழக மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த வஞ்சகத்தன்மையை நாங்கள் நேரடியாக மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அதே நேரத்தில் நான் மரியாதைக்குரிய லியோனி அவர்களுக்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். தமிழுக்கு நான் எதிரானவள் என்று ஒரு, எதுக்கு தமிழுக்கு எதிரானவள்னா, நான் புதுச்சேரியில அரசாங்க பள்ளிகள் எல்லாமே சிபிஎஸ்சியா மாத்தணும்னு கையெழுத்து போட்டேன். தமிழுக்கு எதிரானவர் தமிழிசைன்னு சொல்றாரு. தமிழுக்கு நான் என்னைக்குமே எதிரானவள் கிடையாது. தமிழ் மொழிக்காக உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன்.
எங்க அப்பாவால் தமிழ் சொல்லி வளர்க்கப்பட்டவள் நான். கொள்கையில வேணா எங்க அப்பாட்ட வந்து முரண்படலாம், ஆனா தமிழ் பற்றுல உயிரில் இருக்கிறது அது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே சிபிஎஸ்சிக்கு கையெழுத்து போட்ட மூலம் நான் தமிழ் விரோதின்னு சொல்றீங்களே, அப்ப சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் முதல்வரின் மகள் தமிழ் விரோதியா? அப்ப சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் எல்லோரும் தமிழின துரோகியா? இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சிபிஎஸ்சி பள்ளி புதுச்சேரியில நான் கையெழுத்து போட்ட சிபிஎஸ்சி பள்ளி. இன்னொன்னு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், தகுதியானவர்களை தயவு செய்து நியமனம் செய்யுங்கள். இந்த பாடநூல் நிறுவனத்துக்கு தலைவராக இருந்துட்டு புதுச்சேரியில தமிழ்நாட்டில இருந்து புத்தகம் வாங்கி கொண்டிருந்தாங்க, இப்ப வாங்கலன்னு சொல்றாரு. அவருக்கே தெரியல இன்னைக்கு வரைக்கும் தமிழ் புத்தகம், புதுச்சேரி தமிழ் புத்தகம் இன்னைக்கு நான் 2ஆம் தேதி பரீட்சை எழுதுற குழந்தைங்க கூட தமிழ்நாட்டில இருந்தா வாங்குறோம் தமிழ் புத்தகத்தை. அது கூட தெரியாம ஒரு தமிழ் பாடநூல் தமிழக பாடநூல் நிறுவனத்தின் தலைவர் இருக்கிறார். நீங்க தான் தமிழின துரோகிகள், நாங்கள்லாம் தமிழின காவலர்கள். அதற்காக தான் தமிழ் மொழியில் 5வது வரை படிக்க வைக்கும் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். இன்னைக்கு நீங்க நடக்கிறது ஒண்ணு, மக்களை ஏமாற்றுவது ஒன்று. அதனால் இன்னைக்கு 30 லட்சம் பேர் கையெழுத்து போட்டுக்கிறாங்கன்னா சாதாரணமா இல்லை. அதனால தமிழின துரோகிகள் என்று எங்களை சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், வக்ஃப் மசோதாக்கு எதிராக வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுவும் அப்படிதான், சாமானிய மக்களின் இடங்களை எந்தவித ஆவணமும் இல்லாமல் அந்த வாரியம் எடுத்திருக்கிறது. அதையெல்லாம் முறைப்படுத்துவதற்காகத்தான். ஆனா அதுக்கு எதிரான இது உடனே மதத்திற்கு எதிரானது நீங்க எடுத்துக்கொள்றீங்க. நாங்களும் இஃப்தார் நோன்பு நடத்தணும், மக்களுக்கு ஆதரவு எல்லா சமயத்தை. ஆனா ஸ்டாலின் தொடர்ந்து நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலராக இருப்போம்னு சொல்றாரு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர்கிட்ட நீங்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இருப்பீங்களான்னு கேட்கும்போது குஜராத் முதல்வராக இருக்கும் சொல்றார், நான் ஒட்டுமொத்த குஜராத்தியருக்கும் பாதுகாப்பா இருப்பேன், அதுல இஸ்லாமியர்களும் அடங்கும். ஆனா ஸ்டாலின் பிரித்தாளும் தன்மையை முதல்ல இருந்து கொண்டு வர்றாரு. இன்னைக்கு சட்டமன்றத்துல பேச ஆரம்பிக்கும் போது சமயம் எல்லா சமயத்திற்கும் நாம் சமமானவர்கள் என்று சொல்றாரு. ஏன் அப்போ இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லவில்லை? நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆக தமிழினத்தை வைத்து தமிழை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.